வணக்கம், நான் உங்கள் விஜயாபாய் பேசுகிறேன். நம்ம இப்போ வேல்மாறன் பாட்டு 16 பாடல்களை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதில் 12 பாடல்கள் பாடி உள்ளேன் நேற்றைய வரைக்கும். இன்று 13வது பாட்டு பாட இருக்கிறோம். இதை மக்கள் எல்லாரும் பாடணுங்கிறது என்னுடைய விருப்பம். எல்லாரும் அவங்கவுங்க பிரச்சனைகளை முருகன்கிட்ட சொன்னாலும் சொல்லாட்டி போனாலும் அவர் எல்லாத்துக்கும் நமக்கு நடத்தி கொடுப்பாரு. இப்போ 13வது பாட்டு பாட இருக்கிறேன்.
பசி தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளி துணர்வு உர துதிர நினை தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடைய உடைப்படையாடை துதிரம் நிறைந்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துலத்தில் ஒரே கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. சுரக்கு முனி வளர்க்கு மகள் பதிக்கும் விதி தனக்கும் அறி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இரு கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கெடுக்க சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகைவில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதே மாதிரி 12 வாட்டி சொல்லணும். லாஸ்டில் 12 ட்ரிப்பு சொல்லிவிட்டு வேலும் மயிலும் துணை 6 ட்ரிப்பு சொல்லணும். சொல்லிவிட்டு அதோட முடிச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தது இதே பாட்டு தான் மறுபடி பிறண்டு வரும். ஏன்னா அதுவும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த பாட்டை போடுறேன். இப்போதைக்கு மெயினாக 16 பாட்டை எடுத்திருக்கேன். அந்த 16 பாட்டையும் நீங்களும் ஈஸியாக அதை கற்றுக்கிட்டு நோட்டில் எழுதி கற்றுக்கிட்டு நீங்களும் விளக்கேற்றி வச்சு நெய் விளக்கேற்றி வச்சு முருகன்கிட்ட வேண்டிங்க.
உங்களுக்கு என்ன வேணுமோ அனைத்தும் முருகன் கொடுப்பாரு. நான்லாம் 35 வருஷமாக முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து முருகர் வந்து நல்லா பேசுவார். சேவல் வரும், மயில் வரும், வேல் வரும். அண்ணா முருகன் மட்டும் அல்ல, பாக்கி இவங்க வந்தாலே முருகன் வந்த மாதிரி. அதனால எனக்கு எல்லாமே வந்து சொல்லுவாங்க. எனக்கு முருகனோட அருளை கொடுத்துட்டாரு. நானும் அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நான் என்ன வேண்டுனாலும் எனக்கு முருகர் வந்து செய்வார். இதே மாதிரி நீங்களும் பக்தியாக இருந்து முருகரை வழிபடணும். அதுதான் என்னுடைய எண்ணம். உலக மக்களே இதை கற்றுக்கிட்டு பாடணும். இந்த கலியுகத்தில் முருகன் தான் கண்கண்ட தெய்வம். அவர் வந்து எல்லாருக்கும் அருள் கொடுப்பாரு. வேண்டுனவங்களுக்கு வேண்டாதவங்களுக்கு எல்லாருக்குமே அவரோட அருள் உண்டு. இதுலேயும் இந்த வேல்மாறன் பாட்டு 16ஐயும் நம்ம பாடிட்டோம்னாக்கா அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் நம்ம பக்கத்திலே நிற்பார். நம்ம எதாக இருந்தாலும் முருகா நீ பார்த்துக்க, நீ செய் அப்படின்னு சொன்னால் அவரே செஞ்சிருவார். இது எல்லாரும் வேல்மாறரை பாடணும். அதுதான் என்னுடைய அபிப்பிராயம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.